ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த கேம்புக்கு வர கர்த்தர், இந்த கான்ஃபரன்ஸ் கேம்புக்கு வர கர்த்தர் பெரிதான கிருபை பாராட்டினார். இங்கே வந்ததினால பல காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருந்தார். சத்தியத்தினுடைய தெளிவான விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ளவும், அது மாத்திரமல்ல தலைமைத்துவத்துக்கான காரியம், அடுத்தது தகப்பனுடைய இருதயத்தினுடைய ஸ்தானத்தை நாங்கள் எப்படி தக்க வைத்துக் கொள்ளணும், எப்படியாய் அடுத்த தலைமுறைக்கு தகப்பன் என்கிற அந்த இருதய உணர்வை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான காரியத்தை கற்றுக்கொண்டோம். அது மாத்திரமல்ல, இந்த கான்ஃபரன்ஸினுடைய ஒழுங்கமைப்பெல்லாம் மிகவும் நேர்த்தியாக செய்யப்பட்டிருந்தது. மிகவும் அழகாக, மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. சகல நிகழ்ச்சி நிரல்களும் மிகவும் நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய திருச்சபை தலைவர்கள், திருச்சபை நடத்துகிறவர்களுக்கு இது ஒரு மிகவும் பிரயோசனமான காரியம் மாத்திரமல்ல, தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் அது மாத்திரமல்ல, சபைகளுக்குள்ளே ஒரு உறவை கட்டிக்கொள்ள அல்லது அன்பை பகிர்ந்து கொள்ள மிகவும் பிரயோஜனமான. என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நான் ஆண்டவருடைய வார்த்தையில பலப்படவும் ஸ்திரப்படவும் கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருந்தார். கர்த்தருக்கு எல்லா மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமென்.